வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஃபைவ் ஸ்டார் பிஸ்னஸ் ஃபினான்ஸை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க கமெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இந்த கியூ ஃபோர் ரிசல்ட்டு கொஞ்சம் பக்கத்தில் இருந்ததுனால நான் கொஞ்சம் வெயிட் பண்ணினேன். இப்போ கியூ ஃபோர் ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ கியூ ஃபோர் ரிசல்ட் வந்துட்டதுனால அதை வச்சுட்டு இப்போ இந்த கம்பெனி அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா எண்ணூத்தி முப்பத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருண தருணத்துல எழுநூத்தி பதினாறுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பை ஜோன் தான் இன்னமும் காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இவங்களோட ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல வரும்போது நம்மளுடைய ஃபார்முலால வரக்கூடிய இன்ட்ரென்சிக் வேல்யூங்கிறது எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டுன்னு இருக்கு. இவங்க high rate of interest coverage ratio maintain பண்றாங்க. Appropriate level of current ratio maintain பண்றாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டும் ஹையா இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் ஹையா இருக்கு. டெப்ட் to equity one point two சிக்ஸ்னு ஸ்கிரீனர் டாட் இன்ல காட்டுது, ஒன் பாயிண்ட் ஒன்னு இதுல காட்டுது. எனிவே இது பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்துல இவன் ஆல்ரெடி ஹை வச்சுட்டு தான் கீழே இறங்கி இருக்கிறான். அப்ப இவன் பிஇ அண்ட் பிபி ஹை வச்சுட்டு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை இருந்துட்டு தான் இப்போ அட்ஜஸ்ட் ஆகிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அப்ப அடுத்து இது திருப்பி மேல பிரேக் அவுட் கொடுத்து போகணும் அப்படின்னு சொன்னாக்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பிஇ ரேஞ்சை பிரேக் அவுட் பண்ணும்போது மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி பிரேக் அவுட் பண்ணல, ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்டா கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவனுக்கு கியூ ஃபோர் ரிசல்ட் வந்துட்டதுனால ஆனுவலைஸ்டா நம்ம வந்து அவனுடைய tentative profit and loss account இவங்க போட்டிருப்பாங்க. அந்த வகையில பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு நெட் ப்ராஃபிட் இருபத்தி எட்டு புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ முப்பது புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சாரி இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா முப்பத்தி ஆறு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு எட்டு ரூபா கூட ஆனுவலைஸ்டா. ஆனா இந்த முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு ஆல்ரெடி அவங்க ஹை வச்சுட்டு தான் இப்ப கரெக்ஷன்ல இருப்பாங்க. இப்ப இவங்க முப்பத்தி ஆறு தாண்டி நாற்பதுங்கிற ரேஞ்ச், அதாவது முப்பது டு நாற்பதுங்கிற ரேஞ்சை பிரேக் அவுட் பண்ணி நாற்பதுக்கு மேல எடுத்து போகும்போதோ இல்ல நாற்பதை ஒட்டிக்கு மேல போகும்போதோ இது கொஞ்சம் பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம்.
இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுக்கு குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினெட்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அறுபது பைசா இன்க்ரீஸ் ஆகி ஒன்பது ரூபா ஐம்பது பைசான் இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்த்தோம்னா முப்பத்தி ஆறு ரூபா நாற்பது பைசான் இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. அதனால தான் அடிச்சு கீழே சப்போர்ட் சைடுக்கு இறங்கல, பிரேக் அவுட் கொடுத்து கீழே இறங்கல. இவன் இப்போ சைடு வேஸ்ல போய்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்ட் ட்ரெண்ட்லையும் மெயின்டைன் பண்ணணும். அதே சமயத்துல இந்த ஒன்பது ஒன்பது புள்ளி அஞ்சுங்கிறத பிரேக் அவுட் கொடுத்து இவன் மேலே போகணும், பத்துங்கிற ரேஞ்சுக்குள்ள போகணும். அப்படி போனான்னா இது நாற்பது அப்படிங்கிற லெவலுக்கு மேலே போகும்போது ஹையை பிரேக் அவுட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சப்போஸ் இவன் வந்து கீழே இப்போ ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலோ கொஞ்சம் கரெக்ஷன் பெரிய லெவலில் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பத்து பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த ஏபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இரநூத்தி பதினாலு, ஃபேர் ப்ரைஸ் நானூத்தி பதினெட்டு, கரண்ட் ப்ரைஸ் செவன் தேர்ட்டீன். இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய ரேஷியோ ஒன்று புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். அதே சமயத்தில் நம்ம ஒரு கவனத்தில் வச்சுக்க வேண்டியது மேலே ஹை போயிட்டு இப்போ கரெக்ஷன்ல குறைஞ்சிருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அப்படிங்கிறது முப்பத்தி ஆறு புள்ளி நாலுன்னு இருக்கு. கியூ ஃபோருங்கிறதுனால நேராக டிடிஎம்க்கு வந்துட்டோம். இந்த முப்பத்தி ஆறு புள்ளி நாலு ஆவரேஜ் பண்ணும்போது ஒன்பது புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன். இப்போ இதை வச்சுட்டு நம்ம இன்ஃபர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது எட்டு புள்ளி அஞ்சு. அதை காட்டிலும் இது ஒரு அறுபது பைசா கூட இருக்கிறதுனால நெக்ஸ்ட் குவார்டருக்கு ஆக்சுவல் இபிஎஸ் வந்து ஆக்சுவல் இபிஎஸ் ஒன்பது புள்ளி ஒன்னை எடுத்தாலே அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை தான் மெயின்டைன் பண்ணுது. அதனால இவன் வந்து கீழே வந்து ஒரு கரெக்டிவ் ட்ரெண்டை லீடு எடுப்பானாங்கிறது சந்தேகம். அதே சமயத்துல கியூ ஃபோர் ரிசல்ட் ஒன்பது புள்ளி அஞ்சுன்னு இருக்கு. அதை காட்டிலும் இது நாற்பது பைசா கம்மிங்கிறதுனால இது வந்து மேல வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல பிரேக் அவுட் கொடுத்து மேல ஏறுவானா அப்படிங்கிறதும் நம்ம சந்தேகமா இருக்கும். இப்ப இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறதுனால சப்சிக்வெண்டா இது வந்து பெரிய லெவல், அதாவது அடுத்த லோ நோக்கி ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, கொஞ்சம் கம்மி, ரொம்ப இல்லை கம்மி, கொஞ்சம் கம்மி. ஏன்னா மார்க்கெட்டர் எப்படி நினைச்சு மேலே எடுத்துட்டும் போலாம், கீழேயும் அடிக்கலாம். அதை தாண்டி நம்ம ஒரு லாஜிக்கல் இன்ஃபரன்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா இவன் வந்து இப்படியே ஸ்டாக்ன இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால சப்சிக்வெண்டா ஒரு கரெக்டிவா டவுன் வந்து லீட் எடுப்பானாங்கிறது கொஞ்சம் யோசிக்கக்கூடியதா இருக்கு. அதே சமயத்துல இது கியூ ஃபோர் ரிசல்ட்டை ஒட்டி இது வராததுனால, அது பிரேக் பண்ணாததுனால இவன் மேலேயும் பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால இந்த குவார்டர்ல, அதாவது டிசம்பர் டு மார்ச் குவார்டர்ல இருக்கக்கூடிய ஹை அண்ட் லோல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறிட்டு அங்கேயே நின்றுட்டு இருப்பான். அதுக்கு மேல ஆக்சுவல் ரிசல்ட் பாசிட்டிவா வந்து மேல ஒரு கியூ ஃபோரை உடைக்குது அப்படின்னு சொன்னா அதை உடைச்சி இவன் அடுத்த கட்டத்துக்கு அப்சைட் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். Suppose Q four result sorry next குவார்டரான Q one result Q four அதாவது எக்ஸிட் ஆகக்கூடிய எட்டு புள்ளி அஞ்சை ஒட்டி கீழே கொண்டு வந்தான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து கீழே கரெக்ஷனை லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். எனிவே இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன்ங்கிறது நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது. ஆக்சுவல் ரிசல்ட் எந்த சைடு எடுக்க போறானோ அதை நோக்கி தான் மேலேயா கீழேயாங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நமக்கு இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம், அதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதோட நெக்ஸ்ட் குவார்டருக்கான ப்ரொஜெக்ஷன் வரும்போது இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து எண்ணூத்தி நாற்பது அப்படிங்கிற ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் நமக்கு இருக்கு. இப்போ இதை தாண்டி இவன் எழுநூத்தி பதிமூணுன்னு இருக்கிறான். கிட்டத்தட்ட மிட் பாயிண்ட் லெவல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சோடைய மிட் பாயிண்ட் லெவல்ல இருக்கிறான். செவன் ஹண்ட்ரட்ங்கிற மிட் பாயிண்ட் லெவல்ல இருக்கிறான்னு வச்சுக்குவோம். கீழே இறங்குறான்னா இந்த இந்த பிஹேவியர்ல இவன் கீழே இறங்குறான்னா அறுநூத்தி எழுபது, ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு, மேலே ஏறுறான்னா எழுநூத்தி அறுபத்தி மூணு, எண்ணூத்தி நாற்பது. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல வரக்கூடிய புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு. ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு கீழே வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க ஐநூத்தி ஆறுல சப்போர்ட் எடுக்கலைன்னா பெரிஷ் ட்ரெண்டை நோக்கி பயணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல வந்து எஸ் ஒன்ல இருந்து ஆர் ஒன் வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். முதல்ல ப்ரைஸை ஓவர் வியூ பண்ணிடுவோம். எஸ் ஒன்ங்கிறது ஐநூத்தி இருபத்தி நாலுல இருந்து ஐநூத்தி அறுபத்தி மூணு. பிபிங்கிறது நமக்கு பிரேக் பாயிண்ட். பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் ரேஞ்ச் அறுநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு. பிரேக் பாயிண்டோட பிரேக் பாயிண்டோடைய ரீஜன் எழுநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு. பிரேக் பாயிண்டோடைய ரேஞ்சு எழுநூத்தி நாற்பத்தி நாலுல இருந்து எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு. பிரேக் பாயிண்டோடைய டாப் ரேஞ்சு எண்ணூத்தி எழுபத்தி நாலுல இருந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அதை உடைச்சு அவன் போறான்னா ஆர் ஒன் ஆயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆயிரத்தி எண்பது. இப்ப நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இடத்துல இவன் வந்து முப்பத்தி அஞ்சு இந்த இபிஎஸ் உடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷனை அவன் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகும். அப்ப அவன் ஆல்ரெடி லோ எங்க வச்சிருக்கிறான்னா பிபியோட பாட்டம் ரேஞ்சில் தான் லோ வச்சிருக்கிறான். இதை கீழே உடைக்காம பிபியோட பாட்டம் ரேஞ்சுக்கும் பிபிக்குமே ஒரு கன்சாலிடேட் ஆகுற மாதிரி ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட்டே இந்த அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர வரைக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட்ல ஒன்பது புள்ளி அஞ்சுங்கிறத உடைச்சு இவன் மேல இது காமிச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிபியோட டாப்பு எவ்வளவு தூரத்துக்கு அவன் ஏறி இருக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி பிபியோட டாப்பை உடைச்சு ஆர் ஒன் போறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா போவான்.
இல்லை அதுக்கு பதிலா இவன் வந்து எட்டு புள்ளி அஞ்சு அதுக்கு கீழே எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது பிபியோட பாட்டம் ரேஞ்சை உடைச்சு எஸ் ஒன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எவ்வளவு லோவா எடுத்திருக்கிறானோ அதுக்கு ஈக்குவலா எஸ் ஒன்னை பிரேக் பண்ணி எஸ் டூ வரானாங்கிறதையும் பார்க்கணும். இப்போதைக்கு நம்ம நார்மலா எஸ் ஒன் அண்ட் கீழே ஒரு ஒரு ஸ்டெப்பை கீழேயும் ஒரு ஸ்டெப்பை வந்து மேலேயும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோங்கிறத தகவலா பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.